90s காலகட்டத்தில் ஆக்ட்ரஸ் maheshwari அவர்கள் ஒரு சில படங்கள் நடிச்சிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக தெலுங்கு நிகழ்ச்சியில் நடிகை மீனா, maheshwari, சிம்ரன் மூன்று பேருமே வந்து ஒரு நிகழ்ச்சியில், அதாவது ஒரு இன்டர்வியூ மாதிரி வந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. அந்த சமயத்தில் நடிகை maheshwari அவர்கள் வந்து சொன்ன ஒரு விஷயம், சினிமாவில் மகேஸ்வரியோடைய க்ரஷ் அப்படின்னா அது ajith sir தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னதாவது, எனக்கு சினிமாவில் க்ரஷ்னா ajith தான். அவர் கூட நடித்த படம் ஷூட்டிங் தாமதமாக நடந்துச்சு. தாமதமாக தாமதமாக அவர் மேலே அளவு கடந்த காதல் உருவாச்சு. கடைசி நாள் ஷூட்டிங் அப்போ அவரை மிஸ் பண்ண போகிறேன்னு சோகமாக ஒரு இடத்துல உட்காந்துருந்தேன். அப்போது அவர் என் பக்கத்தில் வந்துட்டு, மஹி, நீ எனக்கு தங்கச்சி போல, இந்த அண்ணன் உனக்காக உன் வாழ்க்கையில் எப்போ வேணாலும் எந்த உதவிக்கும் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. என் காதல் அவர்கிட்ட சொல்கிறதுக்கு முன்னாடியே இப்படி முடிஞ்சு போச்சேன்னு ஃபீலிங்காக உட்காந்துருந்தேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபன்னாக வந்து சொல்லி எல்லாம் வந்து சிரிச்சுக்கிட்டாங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.